أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்ல அடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் இஸ்லாத்தை பற்றியான மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரங்கள் நடந்து வருகின்றன. இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு பின்னணியில் மாற்று மதக்காரர்களுடைய காரியங்களை விட நமது காரியங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை பேசு பொருளாக ஆகியிருக்கிறது. கடையநல்லூர் அந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றம் அந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, தற்போது அம்மாப்பட்டினம் என்கின்ற ஊருடைய சம்பவமாக இருந்தாலும் சரி, சம்பவம் சம்பவம் சொல்கிறேன், என்ன சம்பவம் அப்படின்னு தெரியாதவர்கள் கூட கொஞ்சம் இருப்பாங்க. அதை பல பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அது இஸ்லாத்துக்கு மாற்றமான எதிரான ஒரு நிலையை சமூக மக்கள் மத்தியில் காட்டக்கூடிய ஒரு நிலையாக அது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக இஸ்லாத்துடைய எதிரிகள் இஸ்லாத்துக்கு எதிரான காரியங்கள் கிடைக்காதா என்று ஏங்கி தேடிக்கொண்டிருக்கும் நிலையில் இது மாதிரியான ஒரு செயல்பாடுகள் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. திருப்பரங்குன்றம் விஷயங்கள் ஒரு உரிமை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அது தௌஹீத் கொள்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் நம்ம அதிகமாக அதற்கு பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதோ என்ற அடிப்படையில் தர்கா வழிபாட்டுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலையை நோக்கி போய்விடுமோ என்ற ஒரு அச்சமும் நமக்கு அது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொறுப்பின்மை இதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. இஸ்லாமிய சமூக மக்கள் மிகப்பெரிய பொறுப்பாளிகள் என்பதை உணர்ந்து செய்தோம் என்று சொன்னால், உணர்ந்து நடந்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நாம் இந்த மார்க்கத்திற்கும் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் பொறுப்பாளிகள் என்ற அடிப்படையை சிந்தித்து நடந்தோம் என்று சொன்னால் இது மாதிரியான நிகழ்விலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும்.
இந்த மாதிரியான நிகழ்வுகள் சமூகத்தில் அதிகரித்து கொண்டே போவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நமது பொறுப்பின்மையை பற்றி நாம் உணராமல் இருப்பதுதான் காரணமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் நமதுடைய பொறுப்பை உணர்ந்து இருப்பதோடு நமது தெரிந்தவர்களுக்கும் உற்றாருக்கும் உறவினருக்கும் குடும்பத்தினருக்கும் நமது பொறுப்பை பற்றிய நினைவூட்டல் என்பது அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நினைவூட்டல் நமக்கு ஓரளவுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒவ்வொருவரும் பொறுப்பாளின்னு சொன்னால் எல்லா நிலையில் உள்ள மக்களுக்கும் அது பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த பொறுப்புகள் சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ அவர்களுக்கு கிடைக்குமானால் அந்த பொறுப்பில் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் நடப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பொறுப்புக்குண்டான விஷயங்கள் பற்றி அவர்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவார்கள். ஒரு குடும்ப அமைப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு கணவன் அதுக்கு தலைவனாக இருக்கிறான், மனைவி கணவனுடைய சொத்துகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறார், குழந்தைகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறார், பெற்றோர்களுக்கு அவனுக்கு பொறுப்பு இருக்கிறது. குடும்ப அமைப்பிலேயே பல பொறுப்புகளை இந்த இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறது. இந்த பொறுப்புகளை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு, நமது உரிமையை தெரிந்து கொண்டு நாம் நேர்மையுடனும் உண்மையுடனும் நடக்கும்போது நமக்கு அதனால் ஏராளமான நன்மை கிடைக்கும். மாறாக இந்த பொறுப்புகளை பற்றி எந்த விதமான கவனமும் இல்லாமல் தாந்தோண்டித்தனமாக நாம் நடந்தோம் என்று சொன்னால் நாம் நமக்கு கேவலத்தை ஏற்படுத்துவது மாதிரி இந்த மார்க்கத்துக்கும் கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது என்பதை இந்த சமூக வலைதளங்களுடைய அந்த நிகழ்வுகள் நமக்கு எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. சமூக வலைதளங்களில் நல்லதுக்கு ஏராளமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த மார்க்கத்துக்கு மாற்றமான செயல்பாடுகள், மாற்று மத மக்களுடைய அந்த கலாச்சார பின்னணியிலுடைய செயல்பாடுகள், மனோ இச்சையின் அடிப்படையான செயல்பாடுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டு இதுதான் நமக்கு ஜாலியாக இருக்கிறது, இன்பமாக இருக்கிறது என்று சொல்லி அது பின்னாலேயே போய்கொண்டு அவர்கள் தங்களை கேவலப்படுத்துவது மட்டுமல்லாமல் இந்த மார்க்கத்தை மிகப்பெரிய பேசு பொருளாக ஆக்கியிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் இந்த மார்க்கத்துடைய நன்மையை பிரச்சாரம் செய்கிறோம். இந்த மார்க்கம் மக்களுக்கு நன்மையை நாடுகிறது. இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ளுங்கள், குர்ஆனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், நபிகள் நாயகம் அவர்களுடைய நற்பண்புகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், என்றெல்லாம் மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறோம், உதவிகள் செய்கிறோம், மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்கான ஏராளமான காரியங்கள் செய்கிறோம். எவ்வளவு மெனக்கெட்டு இந்த காரியங்கள் செய்யப்படுகிறது என்றாலும் கூட அதையெல்லாம் ஒரு நிமிடத்தில் தவிடுபடுவாக்கும் அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள் மிக கேவலமான ஒரு செயல்பாடாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இப்போ இது மாதிரியான ஒரு நிகழ்விலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமது பொறுப்புகள் என்ன? பொறுப்பை உணராமல் இருப்பதுதான் காரணம். நமது பொறுப்புகள் என்ன? இந்த மார்க்கம் நமக்கு எந்த மாதிரியான பொறுப்புகளையும் கண்ணியத்தையும் நமக்கு வழங்கியிருக்கிறது. இந்த கண்ணியத்தை நாம் எப்படி சரியாக பின்பற்ற வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும், இதனுடைய நன்மைகளை நாம் எப்படி அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்தில் தான் தோண்டித்தனமாக செயல்படக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுவோமேயானால் இது மாதிரியான காரியங்கள் இன்னும் அதிகமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நிர்வாகிகளில் மிகவும் மோசமானவர் இரக்கமற்ற கல் நெஞ்சம் உடையவர் தான். நிர்வாகம் வழங்கியிருக்குது. நிர்வாகத்தில் பல நிலைகள் இருக்கிறது. அந்த நிலைகளில் எல்லாத்துக்குமான அடிப்படை என்னன்னு சொன்னால் மக்களுடைய பொது நலன்தான் அது அடிப்படை. எதற்காக உங்களுக்கு நிர்வாகம் வழங்கப்படுகிறது? நீங்கள் ஆணவக்காரராகவோ பெரிய அதிகார வர்க்கமாகவோ அல்லது நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுவதற்காகவோ உங்களுக்கு நிர்வாகம் வழங்கப்படுகிறதா? நிர்வாகம் எதுக்கு வழங்கப்படுகிறது? நிர்வாகம் எதுக்கு கிடைக்கிறது? எல்லாம் மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்துக்காகத்தான். உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் மக்கள் நலனில் இருக்க வேண்டும், அதனுடைய முடிவு மக்கள் நலனாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நிர்வாகங்கள் நமக்கு கிடைக்கிறது. அந்த நிர்வாகங்களில் அல்லாஹ்வுடைய சட்டத்தை கடுமையாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நிலை என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒரு பொதுநல பிரச்சனையாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சட்டம் என்பது அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் எந்த விதமான தயவு தாட்சியம் இன்றி செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் நேர்வழியாக இருக்கிறது. ஏன்னா அதுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய சட்டத்தின் மூலமாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதற்காக, நேர்மையாக நடக்க வேண்டும் என்பதற்காக, நன்மை தீமையை பிரித்து காட்டக்கூடிய அந்த திருமறை கூரன் மூலமாக தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக நமக்கு வழங்கப்பட்ட நேர் வழியாக அது இருக்கிறது. அதில் அல்லாஹ்வுடைய சட்டங்கள் அடங்கி இருக்கிறது. அதில் எந்த விதமான சமரச போக்கும் இருக்கக்கூடாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த அடிப்படையிலும் நமது வாழ்க்கை முறைகள், நமது நடைமுறைகள், நம்மளுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள். ஏன்னா அல்லாஹ்வின் தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீர் நேரான வழியில் இருக்கிறீர்.
அவர் தான் முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் நேரான வழியில் இருக்கிறாங்க. நேரான வழியில் அவர்களுடைய நிலை இருக்கிறது. அந்த நேரான வழியில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் முன்னுதாரணமாக எடுத்து செயல்படுங்கள். இது திருமறை குர்ஆன் நமக்கு தரக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அப்போ முன்மாதிரியாக அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறாங்க. அவர்களுடைய நடைமுறை எதுவாக இருக்கிறது, அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவாக இருக்கிறது என்பதை நாம் வாழ்வியலில் கடைபிடிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு அம்மாப்பட்டம் ஒரு நிகழ்வு, ஒரு நிர்வாக குளறுபடி தான். என்ன நிர்வாக குளறுபடி? மெஹராஜுக்காக உணவு வழங்குறாங்களாம். மெஹராஜின்னு சொல்லி ஒரு நிகழ்வு. மெஹராஜை நம்ம நம்புகிறோம். திருமறை குர்ஆன்ல அதை நம்ப சொல்லி நமக்கு வசனமே இருக்கிறது. ஓர் இரவில் தனது அடியாரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக அழைத்து சென்றவன் தூயவன். அந்த ஓர் இரவில் அல்லாஹ் எல்லா சான்றுகளையும் அல்லாஹ் காட்டினான். அதை நாங்கள் நம்புகிறோம். எந்த அளவுக்கு நம்புகிறோம் என்று சொன்னால் அது உறுதியாக நடந்தது என்ற அடிப்படையில் நாங்கள் நம்புகிறோம். நாம் நம்புவோம், நம்பணும், ஒவ்வொரு முஸ்லீம் நம்பணும். ஆனால் அதற்காக சிறப்பு வழிபாடுகளை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. எந்த விதமான சிறப்பு வழிபாடுகளும் நமக்கு ஏற்படுத்தி தரவில்லை என்பதுதான் இந்த மார்க்கத்துடைய அடிப்படை விதியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அதைத்தான் காட்டி தந்திருக்கிறார்கள். நேர் வழி பெற்ற அந்த மாமனிதர் நமக்கு காட்டி தந்த அடிப்படை என்னன்னு சொன்னால் அதை நம்பணுங்கிற அளவுக்குள்ள ஒரு விஷயந்தான். அதில் தொழுகை கடமையாக்கப்பட்டது. அதை நம்ம நம்புகிறோம், அதனால தான் தொழுகிறோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை, அதனுடைய கொள்கை விஷயங்களை நம்புகிறோம். ஆனால் அதுக்கான சிறப்பு வழிபாடுகள் நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அப்படி ஒரு நிகழ்வை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு காட்டித்தரவில்லை என்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த அம்மா பட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னு சொன்னால், நாங்கள் மெஹராஜுக்காக நாங்கள் சிறப்பு வழிபாடு நடத்தி அதற்கு ஏழை மக்களுக்கு உணவு வழங்குகிறோம் என்ற அடிப்படையில் அதற்கு டோக்கன் விநியோகம் செய்கிறார்கள். சரி, டோக்கன் விநியோகம் செஞ்சாங்கன்னா அதை வந்து மற்றவங்க காப்பி அடிக்காத மாதிரி ரொம்ப இப்போ நவீன காலத்தில் எப்படி இருக்குமோ அப்படி செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. QR scan இருக்கிறது, காப்பி அடிக்க முடியாது, அப்படி தானே டோக்கனுன்னு கொடுக்கணும்னு விதியாக்கி விட்டது. அப்போ விதியாகி இருக்குன்னு சொன்னால் மற்றவங்க எதை காப்பி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தணும். ஜெராக்ஸ் காப்பி யார் வேணாலும் எடுக்க தானே செய்வாங்க. அப்போ ஜெராக்ஸ் காப்பி யார் வேணாலும் எடுப்பாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம ஜெராக்ஸ் காப்பி தான் கொடுத்துருக்குறோம். இதில் சில பேர் வந்து அவர்களுடைய தேவைக்காக உணவு தானே, உணவு என்னென்ன விற்கவா போகிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், அதற்காக கொஞ்சம் வாங்கி சாப்பிட்லாமான்னு நினைப்பாங்க. அது தப்பாக மார்க் அடிப்படையில்.
மார்க் அடிப்படையில் உணவுக்காக ஒரு சிறு தவறு செய்தார்கள் என்று சொன்னால் அது தவறு கிடையாது. ரோட்டில் போயிட்டே இருக்கிறீங்க, அடுத்த வீட்டு மரம் வந்து வெளியே கொலையை தள்ளிட்டு நிற்கிது, அதில் ஒரு மாமரமாக ஒரு காயோ தொங்குதுன்னு சொன்னால் அது அடுத்த வீட்டு பழம்தான். ஆனால் உங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னால் அதை எடுத்து சாப்பிட்டா தவிர மார்க் அடிப்படையில் அது தவறு கிடையாது. சின்ன அளவிலான ஒரு விஷயங்கள், அது அறிவுரை சொல்லக்கூடிய அளவில் ஒரு விஷயந்தான். ஸ்கூலில் போகிறாங்க பிள்ளைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பென்சிலை திருடுது, ரப்பரை திருடுது, உடனே இஸ்லாத்திய சட்டத்தை அமல்படுத்திடுவாங்களா அவங்க? செய்யாதப்பா, தவறு, இப்படி செய்யக்கூடாது, அறிவுரை என்கின்ற அடிப்படையில் உள்ள ஒரு விஷயம். அப்போ சாப்பாட்டுக்காக ஒருத்தருங்க வந்து கொஞ்சம் அத்துமீறி நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அதில் அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டியது, அல்லது திருட முடியாத அளவுக்கு உங்களுக்கு வசதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது, அல்லது இப்படி மக்கள் வருவார்கள் என்று சொல்லி அவர்களும் சேர்த்து ஒரு சட்டி ஆக்கி போட வேண்டியதுதானே. அப்போ ரொம்ப எளிமையான ஒரு நிர்வாக நடைமுறை தான். அப்போ இந்த நிர்வாக நடைமுறையை தெரியாமல் இஸ்லாமிய பெண்களை அந்த RSS காரன் பிடிச்சி இழுக்கிற மாதிரி அவருடைய ஹிஜாபை கலட்டி எரியக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு உலகமெங்கும் வைரலாகி இந்த மார்க்கத்துடைய அடிப்படை தன்மையை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு, கேவலமாக பேசக்கூடிய அளவுக்கு, ஏற்கனவே அந்த கடையநல்லூர் பெண்ணால் சீரழிச்சு கிடந்த ஒரு மாசமாக பேசு பொருளாகி கிடந்த அந்த விஷயம் இப்போ இந்த பொருள் பேசு பொருளாகி இஸ்லாமிய மார்க்கமே ஒரு நல்ல மார்க்கம் இல்லை என்று சொல்லி பிற மக்கள் பார்க்கக்கூடிய பேசு பொருளாக இருக்கக்கூடிய அளவுக்கு இதோடைய செய்திகள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நிர்வாக நடைமுறையில் இரக்கமில்லாத ஒரு தன்மை ஏற்பட்டிருக்கிறது என்பது தான் காரணமாக இருக்கிறது. அல்லது அவர்களுடைய புரிதலில் தவறு இருக்கிறது. திருடினா கையை விட்டு சொல்லுது மார்க்கம், நம்ம திருடிச்சு அதனால் நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த புரிதல் இல்லாத ஒரு செயல்பாடு தான் அதுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாமும் சில இடங்களில் நிர்வாகிகளாக இருக்கிறோம், சில இடங்களில் இல்லை என்று சொன்னால் நமது குடும்பத்தில் கூட நிர்வாகிகளாக இருப்போம். நமக்கு உண்டான அந்த நிர்வாக நடைமுறையில் நாம் அத்துமீற விடக்கூடாது. எந்த மாதிரியாக நடைபடுத்த வேண்டும், நிர்வாக நடைமுறையை எப்படி செயலாற்ற செய்ய வேண்டும், எப்படி நாம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் சட்டத்தில் எப்படி நாம் தீர்ப்பளிக்க வேண்டும், அது அல்லாத நிகழ்வுகளில் நாம் எப்படி கவனமாக நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் என்ன, இதெல்லாம் பார்த்து நாம் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நடைமுறையை ஏற்படுத்த வேண்டும். நிர்வாக நடைமுறை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் உங்கள் பொறுப்புகள் பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை இரண்டு விதமாக இருந்தது. இந்த விஷயங்களில் ஒரு பொறுப்பு என்று சொன்னாலும் கூட அல்லாஹ்வுடைய சட்டத்தில் எந்த விதமான கோணலும் அவர்களிடம் இருக்காது, செயல்படுத்தியே தீர்வார்கள். அது குற்றவியல் சட்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நடைமுறைப்படுத்தியே தீர்வார்கள். அவர்கள்ட்ட அந்த எந்த விதமான இரக்கமும், இரக்கம் என்று சொன்னால் மக்கள் எண்ணுகின்ற அந்த இரக்கம் அல்லாஹ்வுடைய சட்டத்தில் அவர்களிடம் இருக்காது. மஹ்சூம் குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடிவிட்டாள் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிலைநிறுத்துவதற்காக செயல்படும் போது அந்த குலத்தாரிடமிருந்து பரிந்துரை செய்யப்படுகிறது. அவர்களுக்கு நெருக்கமாக இருந்த உசாமா பின் சயீத் என்கின்ற அவர்களுடைய வளர்ப்பு மகனை வைத்து தூது அனுப்பி அவர்களிடம் இந்த தண்டனையை குறைக்கக்கூடாதா, உயர்ந்த குலத்தை பெண் அல்லவா திருடிவிட்டால் இந்த தண்டனையை நீங்கள் குறைக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய சட்டத்தில் கொஞ்சம் சலுகையை எதிர்பார்த்தவர்களாக தூது அனுப்புகிறார்கள். அல்லாஹ்வினுடைய தூதருடைய முகம் சிவக்கிறது. எந்த அளவுக்கு செய்கிறதுன்னு சொன்னால் அவர்களுடைய கடும் கோபத்துக்கு ஆளாகி அல்லாஹ்வுடைய சட்டத்திலேயா என்கிட்ட வந்து நீ பரிந்துரை கேட்கிறாய், என் மகள் பாத்திமா திருடினாலும் நான் அல்லாஹ்வுடைய சட்டத்தை தான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அந்த சட்டத்தை உறுதியாக நிறைவேற்றினார்கள் என்ற ஒரு நிலைமையை பார்க்குறோம். இதில் எந்த விதமான சமரசமும் அவர்கள் செய்யவில்லை. அதே நேரத்தில் யாருக்கும் பாதிப்பில்லை, அல்லாஹ்வுடைய சட்டமும் லேசாக இருக்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அதை வந்து மக்களுக்கு அதை வந்து நன்மையாக மாற்றுகிறார்கள். சிறு தவறு எல்லாம் கூட மக்களுடைய நன்மையாக, கண்ணியமாக, இரக்க குணத்தோடு அதை அணுகுகிறார்கள் என்ற செய்தி ஏராளமான விஷயங்கள் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக ரமலானில் பகல் நேரத்தில் ஒருத்தர் வந்து அவர் வந்து உடலுறவு ஏற்படுத்தி கொள்கிறார். இது வந்து செய்யக்கூடாத ஒரு சட்டம், முஸ்லீம்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. பகல் நேரத்தில் அவர்கள் வந்து நோன்பு நோற்க வேண்டும், உடல் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தும் அவர்கள் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும். இது மார்க்க சட்டம். உண்ணாமல் பருகாமல் உடல் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடாமல் அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்க வேண்டும், நோன்பின் சட்டம். ஆனால் இதை ஒருத்தர் மீறுகிறார். மீறி என்ன செய்கிறார்? பகல் நேரத்தில் அவர் அந்த மாதிரியான தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விடுகிறார். ஆனால் அவருக்கு இரையச்சம் அந்த தவறு செய்த பின்னால் மேலோங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. யாருக்கும் தெரியாது, அவர் நினைச்சா மறைச்சிருக்கலாம், அவர் மறைக்க விரும்பலை. நேராக அல்லாஹ்வின் தூதரிடம் ஓடி வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த மாதிரியான காரியத்தை செய்துவிட்டேன் என்று சொல்கிறார்.
அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தொடர்ந்து 2 மாதங்கள் நீ நோன்பு நோக்க வேண்டாம், அதான் அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்கிறாங்க. அவர் என்னால் முடியாது அப்படிங்கிறார். ஏன் முடியாது? இந்த ஒரு நாள் நோம்புக்கே, ஒரு மாதம் நோம்புலேயே ஒரு நாள் நான் இப்படி நடந்துக்கிட்டேன், இப்போ தொடர்ந்து 2 நாள் நோம்பு நோக்கிறது எனக்கு முடியாத ஒரு காரியம், சிரமமான காரியம் என்று சொல்லி அவருடைய இயலாமையை வெளிப்படுத்துகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நிர்வாகிகளுக்கு. ஒருத்தர் தனது இயலாமையை வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் இதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாலாம் இருக்கக்கூடாது. இயலாமையை அவர் சொல்லிட்டார். அல்லாஹ்வின் தூதர் அதில் என்ன செய்கிறாங்க, சரின்னு சொல்லி அடுத்த நிலைக்கு போகிறாங்க. நீ ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரே என்னால் எப்படி முடியும், இந்த மதினா சுற்று வட்டாரத்திலே நான் தானே பெரிய ஏழை, என்னால் அது முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் போய் உட்கார வைக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே அங்கே போய் உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜக்காத் பணத்திலிருந்து ஜக்காத் வருகிறது. அதில் ஒரு கூடை நிறைய பேரிச்சம்பழத்தை கொடுத்து, இதை போய் நீ மக்களுக்கு விநியோகம் செய், உணவளி, இதன் மூலமாக உனக்கு பரிகாரம் அது செலுத்தின மாதிரி இருக்கும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் தனது அந்த ஜக்காத்திலிருந்து, மக்களுடைய ஜக்காத்திலிருந்து அவருக்கு வழங்குறாங்க. அவர் சொந்த காசு எதுவும் பரிகாரமாக செய்யலை. ஆனாலும் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் எந்த ஏழையை தேடி போவேன், நான் தானே பெரிய ஏழை அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர் வாய் விட்டு சிரித்து அதை அவர்களுக்கு நீயே உன் குடும்பத்தோடு போய் சாப்பிடு என்று சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம அதிசயத்தில் பார்க்குறோமா இல்லையா? என்ன செய்தியை சொல்லுது? ஒரு தவறு செய்தாலும் கூட அல்லாஹ்வின் தூதர் எப்படி அணுகுமுறையை மேற்கொண்டார்கள், இரக்கத்தோடு மேற்கொண்டார்கள் என்ற ஒரு நடைமுறையை நமக்கு சொல்லுதா இல்லையா? நிர்வாகிகளில் மோசமானவர் இரக்கமற்ற கல் நெஞ்சமுடையவர். ரசூலுல்லாஹ் இப்படி கல் நெஞ்சமுடையவராக இருந்துச்சான்னு சொன்னால் அவருக்கு தண்டனை தான் வழங்கியிருப்பார்கள் என்ற ஒரு நிலைமையை பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப அக்கறை எடுப்பாங்க மக்கள் மீது. மக்களை குற்றப்படுத்துவதில் அவர்களுக்கு விருப்பமே கிடையாது. குற்றம் செய்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றுவார்களே தவிர அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க முடியுமானால் அதை நோக்கி தான் போவார்கள் என்ற ஒரு நிலைமையை பார்க்குறோம். பள்ளிவாசலில் ஒருத்தர் காட்டருபி என்று சொல்லக்கூடிய விவரம் தெரியாதவர் அப்படி வச்சுக்கலாம். அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், பள்ளிவாசலில் வந்து சிறுநீர் கழித்து விடுகிறார். பள்ளிவாசலில் வந்து சிறுநீர் கழித்தா நம்ம என்ன செய்வோம்? இப்போ இந்த பள்ளிவாசல் கட்டி வச்சுருக்கோம், ஏதோ ஓரமாக ஒருத்தர் வந்து காரி துப்பிட்டாருன்னு என்ன நம்ம என்ன செய்வோம்? அவரை தாக்க முயல்வோம். இதுதான் நம்மளுடைய அடிப்படை. அவர் அறியாமையில் செய்கிறாருங்கிற அந்த சிந்தனை கூட நமக்கு வராது.
முதல்ல அறிவுரை தான் சொல்லணும், அப்படி செய்யக்கூடாது, நான் அப்படி தான் செய்வேன். திமுறா பேசினான்னு சொன்னால் ரெண்டாவது நிலை, அது அடுத்த நிலைக்கு போயிடும். ஆனால் அறியாமல் செய்யக்கூடிய காரியங்களுக்கு அறிவுரை தான் அங்கே முக்கியமான விஷயம். அறிவுரை பயன் தருமானால் அறிவுரை நீங்கள் சொல்லுங்கள். இறையச்சமுடையவர் படிப்பினை பெற்றுக்கொள்வார், துர்பாகியசாலி தான் அதிலிருந்து விலகிக் கொள்வார். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் அறிவுரை சொல்லி தான் எல்லாத்தையும் திருத்தக்கூடிய ஒரு நிலை என்பது நமக்கு இருக்க வேண்டும். அவர் என்ன செய்கிறாரு? சிறுநீர் கழித்து விடுகிறார். சஹாபாக்கள்லாம் அவரை தாக்க முற்படும் போது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, அவரை விடுங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சிறுநீர் மட்டும் நீங்கள் பாதியில் நிப்பாட்டுறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். சிறுநீர் கழிக்கும் போது பாதியில் நிப்பாட்ட முடியுமா நமக்கு? ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா அது இருக்கும். அதனால் அவரை விடுங்க, முழுமையாக இருக்க விடுங்கன்னு சொல்லி பள்ளிவாசல் என்றும் பாராமல் அங்கே முழுமையாக அவரை இருக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு வந்து அறிவுரை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்த பார்ப்பா, இது வந்து பள்ளிவாசல், மக்கள் வணங்குற இடம், அல்லாஹ்வை வணங்குற இடம், இதை வந்து தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும், இது நம்ம மேலே உள்ள கடமை அப்படிங்கிற மாதிரியான அறிவுரையெல்லாம் அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்குறோம். அந்த சிறுநீரில் தண்ணியை வாரி கொண்டு ஊற்றுங்கன்னு சொல்லி அதை சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்தை மக்களுக்கு அறிவுரையாக சொன்னார்கள் என்ற ஒரு விஷயத்தை நம்ம அதிசயிலிருந்து பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான நிகழ்வு எதை காட்டுகிறது? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாதாரண டோக்கன், ஒரு உணவுக்காக அவர்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து விட்டார்கள், திருடி விட்டார்கள் என்கின்ற அளவுக்கு இந்த மார்க்க மானமே போய்விட்டதுங்கிற அளவுக்கு நிர்வாகத்தில் அரக்க குணத்தோடு நடந்து கொண்டால் என்று சொன்னால் இது என்ன விளைவை ஏற்படுத்துகிறது? அல்லாஹ்வின் தூதருடைய கண்ணியமான நடைமுறை என்ன விளைவை ஏற்படுத்துகிறது என்பதை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு யூத பெண்மணி அல்லாஹ்வின் தூதருக்கு விஷம் கடந்த அளவில் உள்ள ஒரு ஆட்டு இறைச்சியை கொடுக்குறாங்க. வேதம் கொடுக்கப்பட்டவருடைய உணவு வந்து நமக்கு ஹலால் தான், அது உண்மையான வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய உணவு, சரியா? அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா அதில் விஷத்துடைய பாதிப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஏற்படுகிறது. சஹாபாக்கள் வந்து அவர்களை அந்த பெண்மணியை கொல்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் வேண்டாம் என்று சொல்கிறாங்க. வேண்டாம், கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி மன்னித்து விட்டார்கள். தனக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த பெண்மணியுடைய அந்த நிலையை மன்னித்தார்கள் என்பது எவ்வளவு உயர்வான பண்பு. இதுதான் நேரான வழியில் நடப்பதற்கு உண்டான ஒரு முன்னுதாரணம். அல்லாஹ்வின் தூதர் பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ நேரான வழியில் இருக்கிறீர். என்ன உதாரணம்? மக்களுக்கு நலம் நாடுகிறீர், கடுமையான போக்காக இல்லை உமது போக்கு, கடும் சித்தம் கொண்டவராக நீ இல்லை. இதெல்லாம் அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் தரக்கூடிய சர்டிபிகேட்டாக இருக்கும்போது அதை பின்பற்றுவதில் இந்த சமுதாயத்தினருக்கு என்ன கேடு?
அதில் தானே நன்மை இருக்கிறது. அதை சிந்திக்காமல் ஒரு அற்பமான ஒரு விஷயங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்குகிறோம் என்று சொன்னால், நீ முதல்ல அதுக்கு அதிகாரம் பெற்றவரா? நீ ஆட்சியை நடத்துகிற, ஆட்சி நடத்துகிற அளவுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கிறதா? அப்போ ஒரு கேவலமான செயலை செய்கிறீங்க. அதில் எல்லாரும் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, தடுக்கக்கூடியவர்களும் இருந்திருப்பாங்க. ஒரு கும்பலாக இருக்கும்போது யார் எதை சொன்னார்கள் என்று நமக்கு அடையாளப்படுத்த முடியாது. ஆனால் ஓரிருவர் செய்யக்கூடிய தவறான காரியங்கள் இந்த மார்க்கத்துக்கு எவ்வளோ பெரிய இழுக்கை ஏற்படுத்துகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் முன்னுதாரணமாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அவர்களுடைய நடைமுறை, வாழ்க்கை நடைமுறை, அவர்களுடைய செயல்பாடுகள், இதன் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், இதை மறந்துவிடவே கூடாது. இந்த பொறுப்புகள் எல்லாம் மறுமையில் நமக்கு விசாரணைக்குரியவை என்பதை மறந்துவிடவே கூடாது என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு சிந்தனைக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மார்க்கத்துடைய அடிப்படை ஏழைகளுக்கானது, மக்களுக்கானது. மார்க்கம் என்று சொன்னாலே பிறர் நலம் நாடுவது தானே, இதான் அவருடைய அடிப்படை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஒரு தோட்டத்துக்குரிய அந்த தோட்டம் பெரிய விளைச்சலை வெளிப்படுத்தியது. நாளைக்கு நம்ம போய் அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் என்கின்ற அல்லாஹ் நாடினா நாளைக்கு அறுவடை பண்ணோம் அப்படின்னு சொல்லலை, நாளைக்கு நாங்கள் அறுவடை பண்ணிடுவோம், ஒரு கர்வமாக ஆணவமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக அது இருந்ததாக நாம் பார்க்கிறோம். அதில் இன்றைய தினம் இந்த ஏழைகளும் உங்களிடம் வந்துவிடக்கூடாது, ஏழைகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொன்னதாக திருமறை குர்ஆன்ல நீங்கள் படிக்கலாம். அப்போ ஏழைகள் புறக்கணிக்கப்படுகிற ஒரு விஷயம் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அவங்க இன்ஷா அல்லாஹ்வும் சொல்லவில்லை. அதனால் அந்த தோட்டத்தை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டான், அதை தலைகீழாக புரட்டி விட்டான் என்ற ஒரு செய்தியை நீங்கள் திருமறை குர்ஆனை படிப்பதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த மார்க்கத்துடைய அடிப்படையே பிறர் நலம் நாடுவதுதான். அந்த பிறர் நலம் நாடக்கூடிய அந்த பொறுப்பில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்துடைய நன்மையை பிற மக்கள் அறிவதற்குண்டான செயல்பாடு நம்மிடமிருந்து வெளிப்பட வேண்டும். கேவலமாக பார்க்கக்கூடிய அந்த செயல்பாடு நம்மிடம் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற அந்த பொறுப்புணர்ந்து செயல்படுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.